இந்த நூற்றாண்டினுடைய அவலம் இந்த ரெண்டு புகைப்படமும். தூய்மை பொறியாளர்கள் அவங்க, ஆனால் தூய்மை பணியாளர்கள் அழைக்கப்படுறாங்க. மனித மலத்தை மனிதனே அள்ளக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, சட்டங்கள்லாம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு தூய்மை பணியாளருடைய வாழ்க்கை என்பது எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படிங்கிற எடுத்துக்காட்டு ரிப்பன் மாளிகையில் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இரவு வரைக்கும் நடந்த அந்த பதிமூணு நாள் போராட்டம் சான்று. உண்மையிலே ரெண்டு மூணு முறை போயிருந்தேன், அவங்களோட தொடர்ச்சியாக பேசினேன். அது ரொம்ப வலியும் வலி நிறைந்த வாழ்க்கை. ஒரு பதிமூணாயிரம் ரூபா சம்பளத்திற்கு அவங்க அரசு வேலை கொடுங்கய்யா அப்படின்னு கேட்டால் அந்த ஒட்டுமொத்த தொழிலையும் தனியார்ட்ட கொடுத்து அதை எதிர்த்து போராடக்கூடிய மக்களை மனிதர்கள் நாயை விட கேவலமாக நடத்தி இரவோடு இரவாக அவங்க கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்படும் போது ஒரு பெண்ணினுடைய அழுகுரல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கியது. மனசாட்சியுள்ள யாராக இருந்தாலும் இந்த தூய்மை பணியாளருடைய போராட்டத்தின் பக்கம் நிற்கணும், அவங்க வாழ்க்கை மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புகைப்படத்தை நம்ம வச்சுருக்கிறோம். இது தமிழ்நாட்டிலுடைய அவலம்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுடைய அவலம் ஏன் அப்படி சொல்கிறோம்னா, இப்போ நம்மால் உருவாக்க முடியாத ஒரு ஆற்றலை நம்ம அழிக்கக்கூடாதுன்றான். ஆனால் தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த முந்நூற்றம்பது வருஷம் ஆண்ட வெள்ளைக்காரன் உடைக்காத மலைகளை ஐம்பதே வருஷத்தில் ஆண்ட அந்த கொள்ளைக்காரன் அழித்து முடிச்சிட்டான். அதுவும் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர் இந்த மாவட்டங்களை குறி வச்சு ஒரு கனிம வள வேட்டை நடக்குது. தொடர்ச்சியாக வந்து இல்லீகல் மைன்ஸு. நம்ம என்ன சொல்கிறோம், நிலத்திற்கு கீழே இருக்கக்கூடிய குழிப்பாறைகளை எடுத்து நம்ம கற்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், தப்பு இல்லை. ஆனால் நிலத்திற்கு மேலே இருக்கக்கூடிய மலை பகுதிகளுடைய மலைகளை உடைக்கிறாங்க. அதில் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் வாழும். அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் கவலையும் இல்லாமல் இங்கே வந்து அன்அப்ரூவ்டு அன்லைசன்ஸ்டு குவாரிகள் நிறைய செயல்படுது. அதனால் மிகப்பெரிய ஒரு கனிம வள வேட்டை நடக்குது. கே ஆந்திரா கிட்டத்தட்ட மொட்டை ஆயிடுச்சு. ஆந்திரா மொட்டை அடிக்கப்பட்டது போல் தமிழ்நாட்டையும் மொட்டை அடித்து கொண்டிருக்கிறது ஒரு கனிம வள வேட்டை கும்பல். இது இந்த ஐம்பது ஆண்டுகளில் என்னை சா சா என்ன சொல்லு என்னை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கி போட்ட புகைப்படங்கள்னு சொன்னால் இன்னும் நிறைய இருக்குது, நம்ம வைக்கணும். அதில் இந்த பேக்ரவுண்டில் இருக்குது. ஆனால் ஏன்னா இதில் தெரியாது, கேமரா செட் பண்ணும்போது பெருசாக தெரியாது. அதனால் சில புகைப்படங்கள் நம்ம வச்சுருந்தோம், அதெல்லாம் எடுத்துட்டோம். நிறைய புகைப்படங்கள் வந்து சென்சாரில் போயிடும், அதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி புகைப்படம்லாம் இது முடிஞ்ச அளவுக்கு வந்து இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம் அப்படிங்கிறதுனால இதை மட்டும் முடிந்த அளவுக்கு நம்ம வந்து வச்சுருக்கிறோம்.